Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுமான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க சனிக்கிழமை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதிக்கு உண்டான வீடியோ. நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்றதுனால சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி ஆக வேண்டாங்க. நீங்க சனிக்கிழமை ராசி பலன்கள் வேணும்னாலும் நீங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போய் பார்த்துக்கலாம். இல்லை நடுவில் நான் லிங்க்குமே கொடுப்பேன் ஐ பட்டன்ல, அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷ மற்றும் கிருத்திகை விரத தினம் நண்பர்களே. ஸோ ஒரு விரதம் இருந்தால் 2 பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசி அதிபதி சனி பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. மேலும் நமது கும்பராசிக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார்கள், 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலகத்திலும் சரி உங்க வீட்டிலும் சரி நல்ல திருப்தியான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்களின் போது புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகி புதிய நட்புறவுகள் உங்களுக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். உங்களோட லைஃப் பார்ட்னர் வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் கொஞ்சம் நன்மைகளை பெற முடியுங்க. அதுக்கு கொஞ்சம் நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போவது ரொம்ப முக்கியம். மற்றவங்களை என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க காது கொடுத்து கேட்கணுங்க. மற்றவங்க கருத்துக்களையும் நீங்க கொஞ்சம் கேட்டுக்கிட்டு அந்த கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பு நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க சொல்றதான் கரெக்டுன்னு நீங்க வாதாடக்கூடாதுங்க. அதை மட்டும் நீங்க குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக மற்றவங்க உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து உங்களால் வந்து அதிகரித்துக் கொள்ள முடியுங்க. மற்றவங்களோட நம்பிக்கையை நீங்கள் பெறுவதற்கு மற்றவங்க கருத்துக்களையும் நீங்க கேட்டு அது பிரகாரம் நீங்க டிஸ்கஸ் பண்ணி செயல்படுறது ரொம்ப அவசியம். உங்க சேவிங்ஸ்ல எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான புதிய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதவியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நிறைய காரியங்கள் உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியுங்கிறதுனால காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா நிறைய காரியங்களை முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாம எதுவும் கிடைக்காதுங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி கடல் போல அலை போல வீசக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியில நீங்க குடும்பத்துல இன்றைய தினம் திளைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் வீட்டுல நீங்க சந்தோஷத்தை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அலுவலக பணியிலையும் ஒரு மன நிறைவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஆதரவு இன்னைக்கு உங்க சக ஊழியர்கள் மூலமாக கிடைக்கும். நண்பர்கள் கூட உங்க வியாபார பணிகளை ஆதரவு தருவாங்க. எனவே உங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. புதிய நண்பர்கள் உருவாக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா குறுகிய மனப்பான்மையோட இருக்கக்கூடாது. பரந்த மனசோட எல்லாருக்கும் நல்லா நடக்கணுங்கிற ஒரு பரந்த மனசோட நீங்க இருக்கிறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே, ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஆசைகள் கதவுகளை திறப்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத சில சோர்ஸ்ல இருந்து கூட பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் நினைத்து பார்க்காத சில மூலங்களிலிருந்து பணம் வர்றதுனால உங்களுக்கு நிதி சிக்கல் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை உங்க குழந்தைகளை பூர்த்தி செய்யல அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படலாம். அந்த மாதிரி நடக்க இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க கனவுகளை என்னவோ உங்க கனவுகளை வந்து பூர்த்தி செய்ய நீங்க உங்க குழந்தைகளை வந்து என்கரேஜ் பண்ணணுங்க. அப்பதான் குழந்தைகள் வந்து உங்க விருப்பப்படி வளருவாங்க. ஸோ குழந்தைகளை வந்து நீங்க டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது. நீங்க என்கரேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை இன்னைக்கு செய்யுங்க. உங்க குழந்தைகள் உங்க சொன்ன பேச்சு கேட்பாங்க. நீங்க சந்தோஷப்படக்கூடிய வகையில, பெருமைப்படத்தக்க வகையில உங்களுக்கு தேவையான வெற்றிகளை பெற்றுத் தருவாங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செழுமையான ஒரு காதல் சாக்லேட்டை சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கையில இனிமை பெருகும். இனிமை ஆறு போல ஓடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் உங்க காதலுக்காக நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. எனவே நீங்க தாராளமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அனுசரித்து போங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்க காதலர்கிட்ட அனுசரித்து போறது ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய பணிகள் மூலமாக காரிய வெற்றிகள் பெறுவதன் மூலமாக ஒரு ஸ்டார் போல நீங்க இன்னைக்கு உணர முடியும் நண்பர்களே. நீங்க ஏதோ ஒரு நட்சத்திரம் போல நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் பாராட்டக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு நல்ல ஒரு மதிப்பை நீங்க பெறுவீங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதனால நீங்கள் பாராட்டு தரக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் உங்க வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கு உங்களது வாழ்க்கை துணை ஸ்பெஷலாக சில பிளான்ல வச்சிருப்பாரு. அதனால இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. நீங்க வீட்டு விட்டு வெளியே போறீங்க அப்படின்னா நீங்க எங்கிருந்து கிளம்புனாலும் சரிங்க, வீட்டுல இருந்து ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போனாலும் சரி, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க பொருட்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ ஒரு செகண்ட் நீங்க யோசிங்க, நம்ம என்னென்ன கொண்டு வந்தோம், என்னென்ன தேவை, நம்ம ஆஃபீஸ் போகிறோமா, நமக்கு ஆஃபீஸ்க்கு என்னென்ன வேணும், இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன வேணும், அதெல்லாம் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கன்னா பல அலைச்சல்கள் நீங்க வந்து தவிர்த்த முடியுங்க. அதனால நிம்மதி கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல திருப்தியான அலுவலக பணியில் இருக்குங்க. உங்க வீட்டில் வந்து இப்போ சுப நிகழ்ச்சி நடத்தலாங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். இப்பொழுது உங்க மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீர்றதுக்கு நீங்க சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது நல்லது நண்பர்களே. உங்க வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்பதற்கு வாய்ப்புகள் நீங்க இன்னைக்கு ஏற்பாடு செய்யுங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளுங்க. அலுவலக பணிகளில் நல்ல ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஒரு சந்தோஷமான வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. பொன்னிறம் லக்கியஸ்ட் நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நட்புறவுகள் உங்கள் டிராவல் பண்ணும் போது இன்னைக்கு கிடைக்குங்க. பயணங்கள் மூலமாக புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகி நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து முன்னுரிமை கொடுத்து மதிப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நல்ல உறவுகளை நீங்கள் பராமரிக்க முடியும். அதை மனசில் வச்சுக்கோங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்களுடைய நம்பிக்கை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக கூடும். நீங்கள் மற்றவங்களுடைய நம்பிக்கை உங்கள் பேச்சின் மூலமாக சம்பாதிக்க முடியுங்க. உங்கள் சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் நிறைய கிடைக்கும். அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க இறை வழிபாடுகள் மூலமாக நல்ல ஆனந்தத்தை பெற முடியுங்க. இன்னைக்கு நீங்க முருகன் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு கிருத்திகை தினம். அல்லது சிவன் வழிபாடு செய்யலாங்க. பிரதோஷ தினங்கிறதுனால மாலை நேரத்தில் போய் சிவன் கோயிலில் வழிபாடு செய்யலாம். ரெண்டுமே கூட செய்யலாங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு அதுக்கான நேரம் கிடைக்கும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைனால பெரும்பாலானோருக்கு நேரம் கிடைக்கும். ஸோ இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறதுங்க. கோயிலுக்கு போய் வழிபடுங்கள். இந்த தினம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணை கூட இந்த தினம் அதன் மூலமாக சூப்பரான நல்ல உறவுகளை நீங்கள் பராமரிக்க முடியுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆதரவு தருவாங்க. நண்பர்கள் உங்கள் மூலமாக அதிக ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் அனுசரித்து போங்க. இறை வழிபாடுகள் உங்களுக்கு நிம்மதியை தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.